Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மிரட்டும் ட்ரம்ப், சீனாவுக்கு விதிக்கப்படவுள்ள 100 வீத வரி. பாகிஸ்தானில் காவல் பயிற்சி மையத்தின் மீது தற்கொலை தாக்குதல். புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமானம் விபத்து, மூவர் பலி. போர் நிறுத்தத்தை தொடர்ந்து வீடுகளுக்கு திரும்பும் காசா மக்கள். மெக்சிகோவில் கனமழை வெள்ளம், 28 பேர் பலி. பயங்கர அணு ஏவுகணையை காட்சிப்படுத்திய கிம் ஜாங் உன். நடுவானில் தீப்பிடித்த விமானம், பயணிகளுக்கு மூச்சு திணறல். பிரான்ஸ் பிரதமராக ஜெபஸ்டின் மீண்டும் நியமனம். இனி விரிவான செய்திகள். ஆஸ்திரேலியாவின் சிறிய ரக விமானம் ஒன்று புறப்பட்ட சிறிது நேரத்தில் விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்திலுள்ள செல் ஹார்பர் விமான நிலையத்திலிருந்து ஒரு சிறிய ரக விமானம் ஒன்று புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. கட்டுப்பாட்டை இழந்த விமானம் ஓடுபாதையில் தரையில் மோதியதால் தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. உடனே தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்பு படையினர் விரைந்து வந்து தீயை அணைத்திருக்கின்றனர். இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 3 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தானில் உள்ள காவல் பயிற்சி மையத்தின் மீது நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் 7 காவல் அதிகாரிகள் கொல்லப்பட்டுள்ளனர். தாக்குதல் நடத்த வந்த 6 தீவிரவாதிகளும் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினரின் எதிர் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ள ஒரு காவல் பயிற்சி மையத்தில் பயங்கரவாத தாக்குதல் நடந்ததாகவும் இரு தரப்பினருக்கும் இடையே கிட்டத்தட்ட 5 மணி நேரம் துப்பாக்கிச் சண்டை நடந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலில் மேலும் 13 காவல் அதிகாரிகள் காயமடைந்திருக்கின்றனர். மேலும் அங்குள்ள அனைத்து ஊழியர்களையும் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் செய்தி வெளியிட்டுள்ளன. போர் நிறுத்தத்தை தொடர்ந்து போரினால் இருப்பிடத்தை இழந்த ஆயிரக்கணக்கான அப்பாவி பலஸ்தீனர்கள் மீண்டும் தங்களது வீடுகளுக்கு நோக்கி திரும்பி வருகின்றனர். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையிலான அமைதி ஒப்பந்தத்தின் முதல் கட்ட உடன்பாடு நடப்புக்கு வந்திருக்கிறது. அது பல பலஸ்தீனர்களுக்கு ஆறுதல் அளித்திருக்கிறது. அதே சமயம் அடுத்து என்ன நடக்கும் எனும் கவலையும் எழுந்திருக்கிறது. நேற்று முன்தினம் ட்ரம்ப் இஸ்ரேலும் ஹமாஸும் அமைதி உடன்பாட்டை எட்டியிருப்பதை அறிவித்திருக்கின்றார். ஈராண்டாக நீடிக்கும் காசா போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். திறக்கப்பட்டிருக்கின்றது. ரேமண்ட் நாளை கரையை கடக்கும் என்று அந்த நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் கனமழை தொடர்ந்து பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. துருக்கியின் இஸ்தான்புல் விமான நிலையத்திலிருந்து இங்கிலாந்து தலைநகர் லண்டனுக்கு சென்ற விமானத்தில் திடீரென வெளியான புகை காரணமாக 4 பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
பிரித்தானிய ஏர்வேஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் 142 பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதையடுத்து ருமேனியா தலைநகர் புக்காரெஸ்ட் விமான நிலையத்தில் குறித்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. விமானம் தரையிறங்கியதும் அங்கு தயாராக இருந்த மீட்பு குழுவினர் பயணிகளை பாதுகாப்பாக வெளியேற்றியிருக்கின்றனர். அதன் பின் மூச்சு திணறல் ஏற்பட்ட 4 பயணிகளுக்கு முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டதுடன் குறித்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை அந்த நாட்டு விமான போக்குவரத்து அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். ஐரோப்பாவில் அமைந்துள்ள பிரான்ஸ் நாட்டில் ஜனாதிபதியாக இம்மானுவேல் மேக்ரோன் செயல்பட்டு வருகிறார். அவரது தலைமையிலான அரசின் ஆட்சி காலம் 2027ஆம் ஆண்டு வரை காணப்படுகிறது. அதேவேளை கடந்த ஆண்டு பிரான்ஸ் நாடாளுமன்றத்தை ஜனாதிபதி கலைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நடந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் அந்த நாட்டில் அரசியல் குழப்பம் நீடித்து வருகிறது. இதனிடையே அரசியல் குழப்பம் காரணமாக கடந்த ஓராண்டில் பிரதமராக நியமிக்கப்பட்ட 4 பேர் பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றனர். இதனால் மேக்ரான் தலைமையிலான அரசு கவிழும் சூழ்நிலை உருவாகியிருக்கின்றது. அதேவேளை அரசியல் குழப்பத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் நாட்டில் அரசியல் நிலைத்தன்மையை மீண்டும் கொண்டு வரவும் தனது ஆதரவாளரான ஜெபஸ்டின் லோகோர்னுவை பிரதமராக மேக்ரோன் அறிவித்திருக்கின்றார். அவர் கடந்த செப்டம்பர் 9ஆம் தேதி பிரதமராக பதவியேற்றார். ஆனால் அரசியல் குழப்பம் காரணமாக பதவியேற்ற 27 நாட்களில் ஜெபஸ்டின் லொகோர்னு பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இந்த நிலையில் பிரான்சின் பிரதமராக ஜெபஸ்டின் லொகோர்னு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். இந்த ஆண்டு இறுதிக்குள் புதிய மந்திரி சபையை நியமித்து நாட்டின் பட்ஜெட்டை தாக்கல் செய்யுமாறு புதிய பிரதமர் ஜெபஸ்டினிடம் ஜனாதிபதி மேக்ரோன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மேலதிகமாக 100% வரி விதிக்க முடிவு செய்திருக்கின்றார். நவம்பர் 1ஆம் தேதி முதல் சீன இறக்குமதிகளுக்கு ஏற்கனவே உள்ள 30% வரியுடன் கூடுதலாக 100% வரி விதிக்கப்படும். மொத்தமாக சீன பொருட்களின் மீது 130% வரி விதிக்கப்பட உள்ளது. தனது சமூக ஊடகங்களில் ஒரு குறிப்பை வெளியிட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி, தொழில்நுட்ப தயாரிப்புகளுக்கு தேவையான கனிமங்கள் மீது சீனாவின் கடுமையான ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் காரணமாக இதுபோன்ற வரிகளை விதிக்க முடிவு செய்ததாக தெரிவித்திருக்கின்றார். தொழில்நுட்ப தயாரிப்புகளுக்கு தேவையான 7 கனிமங்களுக்கு சீனா ஏப்ரல் மாதத்தில் ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அந்த 7 கனிமங்களுடன் மேலதிகமாக 5 கனிமங்கள் மீதான ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை கடுமையாக்குவதாக சீனா சமீபத்திய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. சீனாவின் புதிய முடிவின்படி தற்பொழுது விதிக்கப்பட்டுள்ள வரிகளுக்கு கூடுதலாக நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக 100% வரி விதிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இதேவேளை சீனாவின் நிலைப்பாட்டை காரணம் காட்டி ஆசிய பசிபிக் பொருளாதார மாநாட்டில் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை சந்திக்க இருந்த திட்டத்தை ட்ரம்ப் ரத்து செய்துள்ளார். சீனாவின் நடவடிக்கைகளுக்கு எதிராக அமெரிக்கா வலுவான எதிர் நடவடிக்கைகளை எடுக்க தயாராவதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
வடகொரிய ஜனாதிபதியான கிம் ஜாங் உன் நாட்டிலேயே அதிக ஆற்றல் கொண்ட ஏவுகணை என கருதப்படும் ஆயுதம் ஒன்றை காட்சிப்படுத்தி தன் பெருமையை உலகுக்கு விளம்பரப்படுத்தியிருக்கின்றார். கொரிய தொழிலாளர் கட்சி நிறுவப்பட்டதன் 80வது ஆண்டு விழாவின் போது இந்த அணு ஏவுகணை காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஹவ்சாங் 20 ICBM என அழைக்கப்படும் இந்த ஏவுகணை பாலிஸ்டிக் வகை ஏவுகணை மற்றும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையாகும். அத்துடன் இந்த ஒரு ஏவுகணையிலேயே பல அணுகுண்டுகளை இணைத்து ஏவ முடியும் என்பதால் பல இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கும் திறன் கொண்டது என இந்த ஏவுகணை தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்தில் சொலிட் ஃபியூல் ரொக்கெட் என்ஜின் வகை ராக்கெட் ஒன்றை வடகொரியா ஏவி சோதனை செய்திருக்கிறது. அப்போது அந்த ராக்கெட் இந்த ஏவுகணையை சுமந்து செல்லும் நோக்கிலேயே சோதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பல நாடுகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை கொண்டுள்ள நிலையில் ஒரே ஏவுகணையில் பல குண்டுகளை இணைத்து தாக்கும்போது அவை இந்த பாதுகாப்பு அமைப்பை மீறி தங்கள் இலக்கை தாக்கக்கூடும். சமீபத்தில் அந்த வகை ஏவுகணைகளை தயாரிக்க அழைப்பு விடுத்திருந்தார். இந்த ஹவுசாங் 20 ICBM ஏவுகணை அப்படி ஒரு ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை மீறி தாக்கக்கூடிய திறன் கொண்டவையாக இருக்கக்கூடும் என நிபுணர்கள் சிலர் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். இராணுவ அணிவகுப்பு பார்வையிட்ட பின்னர் தன் நாட்டு மக்கள் முன் உரையாற்றிய கிம் ஜாங் உன் தங்கள் எதிரிகளை நசுக்கி விடுவோம் என சூளுரைத்துள்ளார். நமது இராணுவம் அனைத்து அச்சுறுத்தல்களையும் அளிக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு விடயமாக தொடர்ந்து வளர்ச்சியடைய வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். அந்த நிகழ்ச்சியில் சீன பிரீமியரான லீ கியாங், முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதியான டிமிட்ரி மெத்வதேவ் மற்றும் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளரான டூ லாம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.